அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha Fashion. நீங்கள் நம்ம சேனலை மொதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஷால் பார்த்தீங்கன்னா தொழுகை ஷால் தாங்க. நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. பியூர் காட்டன் ஷாலு, ஒரு துளி மிக்ஸ் இருக்காதுங்க. ஷால் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் டிசைன் வச்சு வந்துருங்க. Black with white shawl நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்காண்டி நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. அந்த மாதிரி ஷாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இதை நீங்கள் தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டிக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ஷாலை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபா தாங்க. 5 பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துருங்க. சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா 100 ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வருங்க. நம்மக்கிட்ட சிங்கிள் பீஸுமே அவைலபிளாக இருக்குங்க. குரூப் லிங்க் கீழே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன் சாலுங்க, துவைச்சா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.